வணக்கம் நண்பா நண்பிகளே. எக்காரணத்தை கொண்டும் வீட்டோட சமையல் அறையில் பெண்கள் தெரியாமல் கூட இந்த ஒரு தவறை செய்யவே செய்யாதீங்க. சின்ன சின்ன தவறுகள் தான் வீட்டோட ஐஸ்வர்யத்தையே குறைச்சிருங்க. நம்முடைய வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளையும் பரிகாரங்கள் தேடுறதை விட பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு வீட்டில் பெண்கள் என்னென்ன செய்யணும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த காலத்தில் நம்முடைய அம்மாக்கள் பாட்டிமார்கள் செஞ்சு வச்சிருந்த பல விஷயங்களை நாகரிகம்ன்ற முறையில் இன்றைக்கி நம்ம மாற்றிட்டோம். பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பது நாகரிக வளர்ச்சி மட்டுமே சொல்லிட முடியாது. நம்முடைய சாஸ்திரத்தை நம்மளே மாற்றிட்டுறது தான். அந்த வரிசையில் சமையலறையில் பெண்கள் வந்து செய்யக்கூடிய சிறு சிறு தவறின் மூலமாக அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் குறையும். எதனால் சமையலறை சமையலறை சொல்கிறாங்க? சமையல் அறையில் நவ தானியங்கள் குடியிருக்காங்க. சமையல் அறையில் அன்னலட்சுமி குடியிருக்காங்க. முக்கியமாக அனைத்து தெய்வங்களும் சமையல் அறையில் இருக்காங்க. அதனால் நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் குறைவதற்கு முக்கியமாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த தவறு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இந்த தவறை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு வீட்டில் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அலட்சியமாக தொடர்ந்து இந்த தவறை செஞ்சுட்டே வருவீங்க. வீட்டில் கட்டாயம் லட்சுமி கடாட்சம் குறைஞ்சிரும். சரிங்களா? நம்முடைய வீட்டை இரவு நேரங்களில் சுத்தப்படுத்தக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம் இது, சரிதான். ஆனால் சில பேர் சமையல் அறையை இரவு நேரத்தில் சுத்தம் செய்தால் அதிர்ஷ்டம் போயிடும்னு நினச்சி இரவு சாப்பிட்ட எச்சில் பாத்திரங்களை கூட சுத்தம் படுத்தாமல் ஸ்டவ்வை சுத்தம் செய்யாமல் அப்படியே போட்டு விட்டு மறுநாள் காலையில் எழுந்து சுத்தம் செய்வாங்க. அது ரொம்ப தவறு. இது மாதிரி செய்யவே கூடாது. அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் சமையல் அறையை சுத்தம் செஞ்சு அடுப்பை தூய்மைப்படுத்தி மெழுகிட்டு அதுக்கப்புறம் தான் போட்டு தூங்குவாங்க. அந்த காலகட்டத்தில் அடுப்பு கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்வை சுத்தமாக தொடச்சிட்டு சிங்கில் இருக்க எச்ச பாத்திரத்தை கழுவி சுத்தம் பண்ணிட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இரவு நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் சமையல் அறையில் எச்ச பாத்திரங்கள் இருக்கக்கூடாது. பெண்கள் அதை சுத்தம் செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் தூங்க போகணும். இதோடு சேர்த்து தினமும் அடுப்பு வைத்திருக்க மேடையை து தண்ணி தெளித்து சுத்தமாக துடைக்கணும். ஏன் இதனால் சொல்கிறேன்றப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. அடுப்பு அப்படின்றது வந்து அக்னி தேவன் இல்லைங்களா? சமையலறை அப்படின்றதுக்கு அன் அன்னலட்சுமி மகாலட்சுமி குடி கொண்டு இருக்காங்க. அதனால் ஒரு வீட்டில் சமையலறை நல்லபடியாக இது மாதிரி இருக்குது அப்படின்றப்போ அந்த வீட்டில் அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பாங்க. எந்த ஒரு நோய் நொடி அந்த வீட்டில் வரவே வராது. முக்கியமாக பெண்கள் சுத்தம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேலை மற்ற வேலை தூங்குறதுக்கு போகணும். இதோடு சேர்த்து தினந்தோறும் அடுப்பை பற்ற வைக்கும் மேடையை தண்ணீர் தெளித்து நல்லா தொடச்சி அரிசி மாவில் சிறிய கோலம் ஒன்று போட்டு அந்த கோலத்துக்கு கீழ் பக்கத்தில் ஸ்ரீ அஷயம் அப்படின்ற ஒரு வார்த்தையை எழுதிட்டு தூங்க போகணும். நம்முடைய வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை மேன்மேலும் தேடி தருங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய நம்முடைய குடும்பமும் நமக்கு வரக்கூடிய அந்த அடுத்த சந்ததியினரும் எந்த காலத்தில் சாப்பாட்டிற்கும் தனதானியத்திற்கும் பஞ்சம் வரக்கூடாதுன்றப்போ உங்கள் வீட்டு சமையல் அறையில் இரவு நேரத்தில் இதை எழுதி எழுத்து இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதுங்க. ஸ்ரீ அஷயம் இப்படி எழுதுனா அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்து நிற்கும் அப்படின்னு மகா பெரியவா சொல்லியிருக்காரு. அடுப்பு சுத்தம் செய்யாமல் சிங்கில் எச்சு பாத்திரம் கழுவாமல் அப்படி இந்த வார்த்தையை எழுதக்கூடாது, எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு பெண் தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய சமையல் அறையும் பூஜை அறையும் எப்படி பார்த்துக்கிறாரோ அதை பொறுத்து அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யணுமா இல்லை வீட்டை விட்டு போயிடணுமா அப்படின்றது தெரியும். ஒரு வீட்டில் ஐஸ்வர்யமும் தனதானியமும் மகா மகாலட்சுமி கூட கடாட்சமும் எப்போதும் நிலைத்து நிற்பது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் கையில் மட்டும்தான் இருக்குது. என்னங்க எல்லாத்துக்கும் பொண்ணு மட்டும் தான் காரணமானு கிடையாது. பெண்கள் அந்த வீட்டில் மகாலட்சுமி பார்க்கப்படுறாங்க இல்லையா, அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி எப்போவுமே சமையல் அறையில் வந்து குப்பைகள், பேப்பர்கள், அழுக்குகள், அந்த அரிஞ்ச காய்கறி சாமான், ஈ முக்கிறது மாதிரிலாம் இருக்கவே கூடாது. சுத்தபத்தமாக இருந்துச்சு அப்படின்றப்ப உங்கள் வீட்டில் ரொம்ப நல்லது மட்டுமே நடக்கும், அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.